அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் 625 இதிலிருந்து பெருக்கல் முறையில் வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 016. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 352 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 432 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 152 064. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கிற மூணு நம்பர் 152 நோட் பண்ணிக்கிறோம். 152 ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 821. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 821 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 821 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 288 992. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதலுக்கு மூணு நம்பர் 288 நோட் பண்ணிக்கிறோம். 288. அடுத்து பார்த்தீங்கன்னா 145 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 145 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 510 40. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 255. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலியம் சி போலியம் பாஸ் இருக்குது. 255 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 897 60. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 897 நோட் பண்ணிக்கிறோம். 897. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது. 581. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 581 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 581 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 204 512. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 204 நோட் பண்ணிக்கிறோம். 204. இதில் ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 245. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் நாலாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 245 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 245 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 862 40. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 862 நோட் பண்ணிக்கிறோம். 862. அடுத்து பார்த்தீங்கன்னா 501 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 176 352. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. அடுத்து பார்த்தீங்கன்னா 448 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 448 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 157 696. இதில் முதலுக்கு நம்பர் 157 நோட் பண்ணிக்கிறோம். 157. ஒன்றாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது. 123. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 123 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 123 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 432 96. இதில் முதலுக்கு நம்பர் 432 நோட் பண்ணிக்கிறோம். 432. அடுத்து பார்த்தீங்கன்னா 089 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 089 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 313 28. இதில் முதலுக்கு ரொம்ப நம்பர் 313 நோட் பண்ணிக்கிறோம். 313.
இதில் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 533. மூணாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 533 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 533 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 187 616. இதில் முதலுக்கிற மூணு நம்பர் 187 நோட் பண்ணிக்கிறோம். 187. ஒன்றாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு. 071. ஏழாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 071 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 071 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 249 92. இதில் முதலுக்கு மூணு வரை 249 நோட் பண்ணிக்கிறோம். 249. ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 920. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போலில் பாஸ் ஆயிருக்கு. 920 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 920 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 323 840. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 323 நோட் பண்ணிக்கிறோம். 323. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 356. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 356 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 356 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 125 312. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 125 நோட் பண்ணிக்கிறோம். 125. அடுத்து பார்த்தீங்கன்னா 649 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 649 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 228 448. இதில் முதலுக்கு நம்பர் 228 நோட் பண்ணிக்கிறோம். 228. அடுத்து பார்த்தீங்கன்னா 545 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 545 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 191 840. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 191 நோட் பண்ணிக்கிறோம். 191. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 158. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 158 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 158 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 556 16. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 556 நோட் பண்ணிக்கிறோம். 556. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 016. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 016 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 016 பெருக்கல் 352 கால்குலேட் பண்ணோம்னா 563 2. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 563 நோட் பண்ணிக்கிறோம். 563. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது 24/3/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 25ஆம் தேதி ஸ்ரீசக்தி 460வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போலேருந்து இன்றைக்கி ஒரு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போலேருந்து என்றைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போலேருந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போலேருந்து 13 நாள் ஆச்சு. 2 நாள் ஆச்சு மாதம் 14. ரெண்டாம் நம்பர் பி போலேருந்து 5 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போலேருந்து 18 நாள் ஆச்சு. ஒரு 12 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ போலேருந்து 4 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போலேருந்து 7 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போலேருந்து 7 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போலேருந்து 10 நாள் ஆச்சு. 5 நாள் ஆச்சு மாதம் 14. நாலாம் நம்பர் பி போலேருந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போலேருந்து 12 நாள் ஆச்சு. 3 நாள் ஆச்சு மாதம் 14.
அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு 12 நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சு மாதம் 16. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து என்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 34 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது நண்பா. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு 23 நாள் ஆச்சு. இன்னொரு 7 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. எட்டாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, மூணு ஆச்சு, நம்ம மாதம் 14. எட்டாம் நம்பர் பி வந்து 8 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பொழுது 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி பொழுது 9 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி பொழுது வந்து 3 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ பொழுது 5 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி பொழுது 24 நாள் ஆச்சு. ஒரு 6 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் சி பொழுது 3 நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து இன்னைக்கு ஒன்று கொடுத்துட்டாங்க. ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சு, மாதம் 14. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் 5 நாள் ஆச்சு. இன்றைக்கி அந்த வின்னிங் நம்பர் ஏ போல் ஒன்றாம் நம்பர். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 0, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர். அதாவது 016. நேற்று பார்த்தோன்னா 158ன்னு கொடுத்துருந்தாங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பி போர்டில் இறக்கிக்கிறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க. ஒரு நாலஞ்சு நாள் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி தான் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் அதாவது 30 நாள் கழிச்சு, ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க ஒன்றாம் நம்பர், அதாவது பி போர்டில். அடுத்து மறுபடியும் எந்த நண்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், ஏழாம் நம்பர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். இந்த மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.